ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா லாட்ரி Karunya plus ஐநூற்றி ஐம்பத்தொம்பது ட்ரா நம்பர். அஞ்சாந்தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு. அதில் சி போர்டுக்கு வின்னிங் வந்திருக்கு ரெண்டு. ஏ போர்டு மிஸ் பண்ணிட்டேன். அதே ஆல் போர்டுக்கு ஜீரோ ஒன்று கொடுத்ததில் ஒன்று வின்னிங் வந்திருக்கு. ஆறாந்தேதி சிங்கிள் போர்டில் ஏ போர்டுக்கு ஒன்று வந்ததுனால ரெண்டு மூணு நாலு எடுத்திருக்கேன் நண்பா. இந்த ட்ரா நம்பரையும் பேஸ் பண்ணி எடுத்துருக்கேன், ரிசல்ட்டையும் பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ட்ரா நம்பர் அஞ்சு இருக்குது, அது நாலு ஒன்று வந்தனால ரெண்டு மூணு வரலாம். பி போர்டு அதே மாதிரி தான், மூணு வந்தனால ஒன்று ரெண்டு நாலு. சி போர்டுக்கு அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு. ரிப்பீட்டாக எனக்கு சி போர்டு ரெண்டும் வந்து காமிக்குது. உங்கள் கணக்கில் எது வரணும்னு எடுத்துக்கோங்க. அதுலேயும் ரெண்டு நம்பரை கொடுத்துருக்கேன். ஏ போர்டு ரெண்டு அல்லது மூணு, பி போர்டுக்கு நாலு ரெண்டு, சி போர்டுக்கு ஒன்று ரெண்டு வரலாம்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த நம்பர்லேருந்து எடுத்துக்கோங்க. ரிசல்ட்டை பேஸ் பண்ணி மூணு மெத்தட் எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு ரெண்டு, பி போர்டுக்கு நாலு, சி போர்டுக்கு ஒன்று எடுத்திருக்கேன். ரிசல்ட்டை பேஸ் பண்ணி எடுத்தது. இது அதே மாதிரி ரிப்பீட்டாக மாற்றி வைக்கலாம். முந்நூற்றி பன்னெண்டு கூட வைக்கலாம். இல்லை மூணு தானே நாலு வரலாம். பி போர்டுக்கு ஏ போர்டுக்கு மூணு, சி போர்டுக்கு ஒன்று மாற்றி வைக்கலாம், உல்ட்டாவும் மாறும். அப்படியும் வைக்கலாம்னு சொல்லி எடுத்திருக்கேன். இல்லைன்னா ஏ போர்டுக்கு மூணு, பி போர்டு நாலு, சி போர்டுக்கு ரெண்டு வைக்கலாம் நண்பா. என்னோடய கணக்கு கொடுத்துருக்கேன். உங்களோட கணக்கு இது மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். டபுள் ஃபைவ் இருக்கனால டபுள் ஃபோர், சி போர்டுக்கு எட்டு அல்லது அஞ்சு வரலாம். இந்த மெத்தடும் கொடுத்துருக்கேன். இந்த கணக்கு ஆல் போர்டுக்கு மூணு ரெண்டு காமிக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுறதா ரெண்டு ட்ரை பண்ணி பாருங்கள் ரிப்பீட்டாக. த்ரீ டிஜிட்டில் நிறைய நம்பரை கொடுத்துருக்கேன் நண்பா. இதுலேருந்து எடுக்க வேணாம். உங்களை கெஸ்ஸிங் இந்த நம்பரில் கணக்கில் காமிச்சா மட்டும் எடுத்துக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன வரும்னு. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அதுலேருந்து நாலு நம்பர் பெஸ்ட்டாக எடுத்திருக்கேன் என்னோடய கணக்கு. இது ஃபோர் டிஜிட்டில் வந்து கெஸ் பண்ணியிருக்கேன் நண்பா. இந்த ட்ரா நம்பர் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன், மேட்ச் பண்ணியிருக்கேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. Thank you friends.